வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 1 ஏக்கர் 26 சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல சமமான செம்மண் பூமிங்க. எல்பிபி பெரிய வாய்க்கால் அருகில் தோட்டங்களுக்கு மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஈரோடு டு பழனி ஹைவேஸ்லேருந்து 2வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு ஆயில் இன்ஜின் வசதியோட ஒரு கூட்டு கிணறு இருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டரும் சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து நல்ல மண் தர வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 26 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 39 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.